ஏசாயா 1:19.
நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
பின்னாடி இன்னொரு லைன் சொல்லுது, மாட்டோம் என்று
எதிர்த்து நிற்பீர்களாகில் பட்டயத்துக்கு இரையாவீர்கள்.
என்ன சொல்றாரு?
பட்டயத்துக்கு இரையாவீர்கள்.
கீழ்ப்படிந்தா தேசத்தின் நன்மை, கீழ்ப்படியலைன்னா பட்டயம். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆசீர்வாதமாய் வாழ போகிறோமா, அழிவை சந்திக்க போகிறோமாங்கிறது எங்க இருக்குன்னா, கர்த்தர் சொல்றதுக்கு கீழ்ப்படிந்தது, ஆவியானவர் சொல்றதுக்கு கீழ்ப்படிந்தால் கிருபையும் ஆசீர்வாதமும் நமக்குள்ள பெருகும். வித்தியாசம் புரியணும். கர்த்தர் சொல்றாரு, நீ கீழ்ப்படிந்தேன்னா தேசமே உனக்கு திறந்திருக்கும். நல்லா கவனிக்கணும். தேவன் ஆதாமை உண்டாக்கி ஏவாளை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தை வைத்தார். கீழ்ப்படிந்த வரைக்கும் அந்த தேசத்தின் நன்மை புசித்தார்கள். என்றைக்கு எதிர்த்து நின்றார்களோ உரிமை பட்டயத்தோடு ஒரு காவல்காரனை நிப்பாட்டி அவர்கள் வாழ வேண்டிய அவர்களுக்கென்றே உண்டாக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டார். நிறைய சமயங்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் வனாந்தரத்திலே துரத்தப்பட்டார்? எத்தனை இடங்களுக்கு அடிமைகளாக, கைதிகளாக எத்தனை தேசங்களுக்கு அனுப்பப்பட்டார்? ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்களுடைய கீழ்ப்படியாமை, தேவனை தேவன் என்று அங்கீகரிக்காமல் தேவனை நிராகரித்து தன் வாழ்க்கையின் இஷ்டத்தின்படி வாழ்ந்தது நிமித்தமாக கீழ்ப்படியல. அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாக எச்சரித்து அநேகருடைய புத்திமதிகளுக்கு மறுத்து ஊழியக்காரருடைய வார்த்தைகளை அல்ல தட்டிட்டு வாழ்ந்ததுனால அவங்க எல்லாரும் சிறையிருப்பிலே போயிருந்தார்கள், அடிமைகளாக இருந்தார்கள். தேவனை, மெய்யான தேவனை விட்டு தங்கள் கைகளால் உண்டாக்கி தாங்கள் உருவாக்கினவைகளை ஆராதிக்கிறவர்களாய் மாறினாங்க. எப்பெல்லாம் அப்படி செஞ்சாங்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவர்களை கைவிட்டார். பட்டயத்தில் மாட்டினார்கள், அநேகர் இறந்தார்கள், அநேகர் சிறையிருப்புக்கு போனார்கள். அதாவது நாம் வாழ வேண்டிய இடத்தில் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு அறிவுரைகளையும் ஏற்று கீழ்ப்படிந்து வாழ்ந்தால்தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும்.